ஒவ்வொரு நாளும் நாம் சிலுவை தியானத்துக்கு அடுத்த வசனங்களை முதலாவது நாம் தியானித்து தொடர் தியானத்துக்கு கடந்து செல்கிறோம். அவனமாய் இன்றைக்கு நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் கொலோசெயர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கொலோசெயர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
துரைத்தனம் துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு வெளியரங்கமாக கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
ம். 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 அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். ஆண்டவர் வெற்றி சிறந்தார் என்பதை இந்த வேத பகுதி நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. சிலுவையின் மேல் வெற்றி சிறந்தார். என்ன காரியங்களை செய்து வெற்றி சிறந்தார் என்று நாம் முதல்ல நான் வாசித்தேனே பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வருகிறார். ஞானஸ்நானத்தினாலே அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிற நீங்கள் அவருடைய உயிர்த்தெழுதலிலே பங்கடைந்திருக்கிறீர்கள். உங்கள் பாவம், மாம்ச விருத்த சேதனம் இவற்றிலிருந்து, அக்கிரமங்களிலிருந்து உங்களை மீட்டு உங்களுக்கு எதிரடையாக இருந்த போராட்டங்களை அவர் குலைத்து போட்டு சிலுவையின் மேல் அவற்றை ஆணி அடித்து, இந்த வசனத்தை திரும்ப ஒருக்கா வாசித்து பார்க்கலாமா? பதினான்கு, நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளை நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து. நியாயப்பிரமாணம் ஒரு மனிதனை பார்க்கிற பொழுது அந்த மனிதனை பாவி பாவி என்று தான் சொல்லிக் கொண்டிருந்தது. நியாயப்பிரமாணம் எந்த மனிதனை நீதிமானாக்குவதில்லை. நியாயப்பிரமாணத்துடைய வேலை என்னன்னா, அது நீ இதை செய்யலை, நீ பாவம் செய்து விட்டாய், இதை நீ செய்தாய், பாவம் செய்து விட்டாய் என்று மனிதனை பாவி என்கிற உணர்வுக்குள் வைப்பது தான் நியாயப்பிரமாணம். ஆனால் கிறிஸ்துவின் கிருபை பிரமாணம் என்ன என்றால், பாவத்திலே செத்தவனை நீதிமான் என்று உயிர்ப்பிக்க வைப்பது, பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க வைப்பது. பாவம் அறியாத அவர் பாவமானார், நீதியே அறியாத நம்மை நீதிமான்களாக்குவதற்காக, நம்மை நித்திய ஜீவ வீட்டிலே சேர்ப்பதற்காக. ஆகவே தேவனுடைய வல்லமை என்பது அதில் விளங்குகிறது என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அவர் சிலுவையின் மேல் ஆணி அடித்து, பதினைந்தாம் வசனம், துரைத்தனங்களை அதிகாரங்களை உரித்து கொண்டு வெளியரங்கமாக கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையின் மேல் வெற்றி சிறந்தார். சிலுவையின் மேலே அவர் வெற்றி சிறந்தார். நீங்கள் ஆண்டவருடைய வெற்றியை கொண்டாட அழைக்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு இருக்கிற போராட்டத்தில் அவர் உங்களுக்கு உதவி செய்கிறவர். நமக்கு இருக்கிற போராட்டம் என்ன என்றால், மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்திலே அவர் நமக்கு வெற்றி தருகிறவராய் இருக்கிறார். அவர் சிலுவையில் ஆணியடித்து பிசாசை ஜெயித்தார், சிலுவையில் வெற்றி சிறந்தார் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அவர் சிலுவையில் வெற்றி சிறந்ததுனால நாமும் வெற்றி சிறக்கும்படி தேவன் நம்மை அழைக்கின்றார். தேவன் நமக்கு வெற்றி சிறப்பதற்கான கிருபையை தருகிறார். முந்தி பலவானை கட்டினால் ஒழிய நீங்க ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் சிலுவையிலே வெற்றி சிறந்த வாழ்வுக்கு நேராய் அழைக்கப்படுகிறீர்கள். சிலுவையில் அவர் வெற்றி சிறந்ததுனால நீங்களும் வெற்றி சிறக்க அழைக்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு எதிரடையாக இருக்கிற போராட்டங்களை சிலுவையிலே ஆணியடித்து அவற்றின் மேலே வெற்றி சிறக்க வேண்டும். அந்த போராட்டங்களுக்கு நீங்கள் அடிபணிந்து விடுவதல்ல, அந்த போராட்டங்களை நீங்கள் தோற்று போவதல்ல. நான் அடிக்கடி சொல்லுகிறது உண்டு, நம்முடைய போராட்டம் நல்ல போராட்டம். ஏன் நல்ல போராட்டம்? நமக்குத்தான் இறுதி வெற்றி. போராட்டத்தை ஆரம்பிக்கிற பொழுதே நமக்கு தெரியும், வெற்றி எனக்குத்தான், வெற்றி எனக்குத்தான். ஆகவே அந்த சிந்தையோடு சிலுவையின் மேல் வெற்றி சிறந்த இயேசு என்னை வெற்றி சிறக்க வைப்பார் என்கிற நிச்சயத்தோடு நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் நம் கிருபை தருவாராக. நாம் தொடர் தியானமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பதினான்காம் அதிகாரத்தை இன்றைக்கு தியானிக்க அழைக்கப்படுகிறோம். பதினான்காம் அதிகாரம் முழுவதுமாக இந்த நாளின் தியானத்திற்கென்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதினான்காம் அதிகாரத்தில் பரிசுத்த ஆவியானவரும் பர்னபா பவுல் என்று நாம் படிக்க இருக்கிறோம். இங்கே நீங்கள் பார்ப்பீர்களானால் பர்னபா பவுலை அப்போஸ்தலரிடத்துக்கு அழைத்து கொண்டு வருகிறார். சவுல் பவுலாக மாறுகிறார். சவுல் பவுலாக மாறிவிட்டார் என்கிற செய்தி எருசலேம் முழுவதும் பரவுகிறது. யூதர்கள் நடுவிலே அது பிரசித்தமாக இருக்கிறது. ஆனால் யூதர்கள், அப்போஸ்தலர்கள், சீஷர்கள் பவுலை ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாய் இல்லை. ஏனென்றால் அவன் சபையை துன்புறுத்தி கொண்டிருந்தவன். கடைசி நிமிஷம் வரைக்கும் சபையை துன்புறுத்தி கொண்டிருந்தவன். கடைசி அவன் தமஸ்குவுக்கு போகிற வழியிலே தேவன் தரிசனமான பொழுதும் அவன் கையிலே ஒரு கடிதம் இருக்கிறது சபையை துன்புறுத்துவதற்காக. அவன் அப்படி சென்று கொண்டிருந்த ஒரு மனிதன். இதை விசுவாசிகள், சீஷர்கள், அப்போஸ்தலர்கள் எல்லாரும் அறிவார்கள். ஆகவே யாரும் அவரை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இல்லை. அப்புறம் இந்த பர்னபா தான் சவுலை அவர்களிடத்தில் அழைத்து கொண்டு வந்து அந்த சவுல் பவுலாக மாறியிருக்கிறான், உயிர்த்தெழுந்த இயேசுவை பிரசங்கிக்கிறான் என்பதை குறித்து ஆணித்தரமாக சொல்லி இந்த பவுலுக்கு வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுத்தார். இப்போ பதிமூன்றாம் அதிகாரத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். பதிமூன்று பதினான்காம் அதிகாரம் பவுலுடைய முதல் மிஷினரி பயணம், the first missionary பயணம் என்று அதை சொல்கிறோம். முதலாவது மிஷினரி பயணம். பதிமூன்றுல நீங்க படிச்சீங்கன்னா ஒரு சில வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால் அதுல எந்தெந்த பட்டணங்களுக்கு போனாங்க, எந்தெந்த ஊருக்கு போனாங்க என்பதெல்லாம் வரும். பதினான்காம் அதிகாரத்தில் நீங்கள் வருகிற பொழுதும் அவர்கள் அப்படி பல இடங்களுக்கு சென்றதாக நாம் பார்க்க முடியும். இந்த பதினான்காம் அதிகாரத்தில் இக்கோனியா பட்டணத்திலே அவர்கள் இருவரும் யூதருடைய ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து யூதர்களும் கிரேக்கரும் திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள். யூதருடைய ஜெப ஆலயத்தில் தான் போய் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஊழியம் என்பது யூதருடைய ஜெப ஆலயத்தில் நடைபெறுகிறது. அங்கே விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாக புறஜாதிகளின் மனதை எழுப்பிவிட்டு பகை உண்டாக்கினார்கள். யூதருடைய ஆலயத்துக்குள்ள போய் பிரசங்கம் பண்றாங்க. பிரசங்கம் பண்ற நேரத்துல யூதர்கள், விசுவாசியாத யூதர்கள், விசுவாசியாதவர்கள் அவர்களுக்கு எதிராக பிரச்சனையை உண்டாக்குகிறார்கள், பகை உண்டாக்கினார்கள். மூன்றாம் வசனம், அவர்கள் அங்கே அநேக நாள் சஞ்சரித்து கர்த்தரை முன்னிட்டு தைரியமாய் போதகம் பண்ணினார்கள். அவர் தமது கிருபையுள்ள வசனத்துக்கு சாட்சியாக அடையாளங்களும் அற்புதங்களும் அவர் கையால் செய்யப்படும்படி அனுக்கிரகம் பண்ணினார். இந்த இக்கோனியா பட்டணத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதமான அறுவடை உண்டாகிறது. எப்படின்னா அற்புதம் அடையாளம் நடக்கு. இந்த இக்கோனியா பட்டணம் இன்றைக்கும் இருக்கிற ஒரு பட்டணம். இக்கோனியா பட்டணம் இன்றைக்கும் பட்டணமாகவே தான் இருக்கிறது. ஆகவே நீங்கள் வேதாகமத்திலே பவுல் சென்ற இடங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த பகுதியை நீங்கள் படித்து பார்க்கிற பொழுது இந்த பகுதியில அவர் பிசித்தியா நாடு, பம்பிலியா நாடு, பெர்கே, அத்தாலியா போன்ற இடங்களுக்கெல்லாம் சொல்றாரு. இந்த பெர்கே என்பதுதான் பெர்கமு திருச்சபை என்று வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லப்பட்ட இடம். இந்த பெர்கே திருச்சபையை அப்போஸ்தலனாகிய பவுல் ஏற்படுத்துகிறார் அவருடைய முதல் மிஷினரி பயணத்தில். நீங்க வீட்டில் போய் ஒரு ஹோம்ஒர்க் செய்ய நினைப்பீர்கள் என்றால் பதிமூன்று பதினான்காம் அதிகாரத்தில் எங்கெங்கே சபை, எந்தெந்த ஊர்களுக்கு பவுல் பயணித்தார் என்பதை குறித்து நீங்கள் கொஞ்சம் பார்ப்பீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாம் இந்த பல இடங்களை அந்தியோகியாவிலிருந்து அவர் புறப்பட்டு ஊழியம் செய்து திரும்ப அந்தியோகியா வருகிறதை குறித்து இந்த பகுதியில் நாம் படிக்கிறோம். இங்கே இவர்கள் ஆறாம் வசனத்துக்கு வந்தீங்கன்னா இவர்கள் வாசிங்க.
இவர்கள் அதை அறிந்து லிக்கவோனியா நாட்டிலுள்ள பட்டணங்களாகிய லீஸ்திராவுக்கும் தெர்பைக்கும் அவை அவைகளின் சு- சுற்றுப்புறங்களுக்கும் ஓடிப்போய் ஓடிப்போய்.
ம் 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 லிஸ்திராவுக்கும் தெர்பைக்கும் சுற்றுப்புறங்களுக்கும் ஓடி என்ன நடைபெறுகிறது? இவர்களை அம அவமானப்படுத்தி கல்லெறிய வேண்டும் என்று புறஜாதியாரும் யூதரும் அவர்கள் அதிகாரிகளும் அமளி பண்ணுகிறார்கள். இவங்களுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை அங்கிருந்த அவிசுவாசிகள் அல்லது புறஜாதியார்கள் யூதர்களில் ஒரு கூட்டமே செய்கிறது. இவர்களுடைய ஊழியத்துக்கு எதிரான செயல்பாடு அங்கே வருகிறது. அப்போ இவங்க லீஸ்திராவுக்கும் தெர்பைக்கும் சுற்றுப்புறங்களுக்கும் ஓடி போய் இவங்க ஓடி போய் ஒளிந்து கொண்டார்கள் என்று அல்ல. ஏழாம் வசனத்தை வாசிங்கன்னா, அவர் ஓடி போய் அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். அங்கே போய் பிரசங்கம் பண்ணுகிறார்கள். பிரசங்கம் பண்ணுவதற்கு ஒரு ஓட்டம், பிரசங்கம் பண்ணுவதற்கு என்று ஓடி போகிற ஒரு தன்மை, அந்த செய்தியை அறிவிப்பதில் இருக்கிற அவசரம். இன்றைக்கு நமக்கு இந்த அவசரம் குறைந்து போய்விட்டது. திருச்சபைக்கு இந்த அவசரம் இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது. அநேக திருச்சபைகள் சுவிசேஷ ஊழியம் செய்வதே இல்லை. இந்திய சுவிசேஷ திருச்சபை இந்திய மிஷினரி இயக்கத்தின் மூலமாக சுவிசேஷ ஊழியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இயேசு அறியாத ஆதிவாசி மக்களுக்கு இயேசுவை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசுவை பார்க்காத மக்கள் இயேசுவை காண வேண்டும் என்று உழைக்கிறோம். திருச்சபை இல்லாத கிராமங்களில் சபை கட்டப்பட வேண்டும் என்று உழைக்கின்றோம். கிளை சபைகளை உருவாக்குகிறோம். ஆனால் அநேக சபைகள் இன்றைக்கு சுவிசேஷ ஊழியத்தை குறித்த அவசரம் அவசியம் அறியாமல் இருக்கிறார்கள். இங்கே நீங்க பாத்தீங்கன்னா பர்னபாவும் பவுலும் லீஸ்திரா, தெர்பை அதை சுற்றி இருக்கிற இடங்களுக்கு ஓடி போனார்கள். ஓடி போய் ஐயோ எங்களை கொல்ல பார்க்கறாங்க, கல்லெறிய பார்க்கறாங்கன்னு ஒளிந்து கொள்ளவில்லை. அவங்க ஓடி போனதுக்கு ஒரு ரீசனே அந்த வசனம் சொல்கிறது. அங்கே அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். பாருங்கள், லீஸ்திராவில் நடைபெறுகிற ஒரு அற்புதத்தை நாம் வாசிக்கிறோம். எட்டாம் வசனத்திலிருந்து நீங்க வாசிப்பீங்கன்னா, லீஸ்திராவிலே சப்பானி ஒருவன் சுகம் பெறுகிறான். சப்பானி ஒருவன் சுகம் பெறுகிற பொழுது அந்த சுகத்தை குறித்து ஒன்பதாம் வசனத்துல நாம் ஒரு அருமையான பதத்தை வாசிக்கிறோம். ஒன்பதை வாசிங்க.
பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான்.
பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான்.
ம்.
அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு.
ம். பாருங்க, இங்கே பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்த ஒருவன், அவனுக்குள்ள என்ன இருக்குன்னா ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று பவுல் கண்டு.
கண்டு.
பேசிக்கிட்டு இருக்கிறவருக்கு அங்கே உட்கார்ந்து கேட்கிறவர்கள் என்ன விசுவாசத்தோடு கேட்கிறார்கள் என்பது தெரிகிறது. இது ரொம்ப ரொம்ப இயல்பாய் நடைபெறுகிற காரியம். இங்கே பவுல் பேசுகிற பொழுது பவுல் ஒரு மனிதனை உற்று பார்க்கிறார். அவனுக்குள்ளே ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம். ஆனால் அவன் சப்பானி. அந்த வசனம் சொல்கிறது, அவன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்தவன். அடுத்த அந்த வசனம் சொல்கிறது, ஒருபோதும் நடவாமல் இருந்தவன், கால்கள் விளங்காதவனாய் வழங்காதவனாய் உட்கார்ந்து. அவன் நிலைமையை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாப நிலை. ஆனால் அவன் உட்கார்ந்து வசனத்தை கேட்கிற பொழுது, பவுல் பேசுகிறதை கேட்கிற பொழுது அவன் இருதயத்துக்குள்ளே ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம். இவன் ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிற நமக்கு அந்த ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் உண்டாய் இருக்க வேண்டும். நமக்குள்ளே ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் காணப்படுகிறதா என்பது கேள்வி. ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்தை தேவன் நம்மிடத்துல காண முடிகிறதா?
ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் நமக்குள்ள இருக்கான்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிறைய நேரம் நம்மிடத்துல ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் என்பது இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். பவுல் அவனை உற்று பார்த்து அவனுக்கு உள் ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் இருக்கிறதை பவுல் காண்கிறார். ஆண்டவர் அந்த விசுவாசத்தை பார்த்து தான் அற்புதம் செய்ய முடியும். அந்த விசுவாசம் தான் உங்களை பெரியவர்களாய் மாற்ற முடியும். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிப்பது, இன்றைக்கு அதை நீங்கள் மையப்படுத்த அழைக்கப்படுகிறீர்கள். ஆண்டவருடைய வசனத்தை விசுவாசிக்கணும். அங்க ஒரு பெரிய டேஞ்சர் இருக்கு பாருங்க. மார்க் நாலாம் அதிகாரத்துக்கு என்னோட திருப்புங்களேன். மார்க் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
வசனத்தை கேட்டவுடனே
வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து,
சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை
பாருங்க, அங்க பவுல் பேசினதை கேட்டுக்கொண்டிருக்கிறான் ஒரு சப்பானி. அவன் பிறவி சப்பானி. அவன் தாயின் வயிற்றிலிருந்து வந்தது முதல் நடவாதவன், கால் விளங்காதவன். அவன் உட்கார்ந்து கேட்டுட்டு அவன் பவுலுடைய பிரசங்கத்தை கேட்கிற பொழுது அவனுக்குள்ளே ரட்சிப்பு கேட்ட விசுவாசம் உண்டாகிறது. இன்றைக்கு இந்த அதிகாலையில உட்கார்ந்து வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நாம் அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு காணப்பட வேண்டும். அங்க ஒரு டேஞ்சர் இருக்கு வசனத்தை கேட்கிறப்போ. என்ன டேஞ்சர்? பதினைந்தாம் வசனம் சொல்றது, மார்க் நாலு பதினைந்து, வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயத்தில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான்.
சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களே வசனம் விதை
ஆண்டவருடைய வசனம் உங்க இருதயத்திலே இந்த அதிகாலை வேளையிலே விதைக்கப்படுகிறது. ஆண்டவருடைய வசனம் விதைக்கப்படுகிற பொழுது, விதைக்கப்பட்ட உடனே வசனத்தை நீங்கள் கேட்ட உடனே, அந்த வசனத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே யார் வர்றது? சாத்தான் வருகிறான். சாத்தான் வந்து இருதயத்தில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இருதயத்துக்குள்ள போன வசனம் தான். காலையில உங்க இருதயத்துக்குள்ள போன நீதிமொழிகளில் சொல்லப்பட்ட வசனம் வீட்டுக்கு போன உடனே மறந்து போச்சா? சாத்தான் எடுத்து போடுகிறான். சாத்தான் எடுத்து போடுகிறான். வசனத்தை கேட்ட உடனே நீங்கள் விசுவாசத்திலே பலப்பட முடியாதபடி, ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் உங்களே உருவாகாதபடி சாத்தான் தடுக்கிறவனாய் இருக்கிறான். There is a danger. ஒரு பெரிய ஆபத்து நமக்கு உண்டு. வசனத்தை கேட்ட உடனே நமக்கு எதிரடையாய் செயல்படுகிறவன் இன்னும் அதிக பலத்தோடு செயல்படுவான். அங்கே அந்த சப்பானிக்கு அற்புதம் நடந்ததற்கு காரணமாய் சொல்லப்படுவது ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று பவுல் கண்டதுனாலே பவுல் கண்டதுனாலே அதை தொடர்ந்து நீங்க படிச்சீங்கன்னா பத்தாம் வசனம், நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரைத்த சத் உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். இது உங்களுக்கு எதை ஞாபகப்படுத்துது?
பவுலாலே ஒரு சப்பானி சுகமாக்குவது எதை ஞாபகப்படுத்துது? Very good. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்துல பேதுருவாலே ஒரு சப்பானி அலங்கார வாசல்ல உட்கார்ந்திருந்தவன். பேதுருவும் முதல் முதல் அற்புதம் அப்படித்தான் செய்யறார். பவுல் முதல் மிஷினரி பயணத்திலே பவுலை கொண்டு தேவன் அற்புதங்களை அடையாளங்களை செய்தார். பவுலுடைய அற்புதங்களிலே இங்கே முதலாவது நாம் வாசித்து பார்க்கக்கூடிய ஒன்று இந்த சப்பானி, பிறவி சப்பானி குணமடைதல். அப்ப ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, பேதுரு இயேசுவோடு கூட இருந்தவர், இயேசு கூடவே வந்த சீஷன். இயேசு எங்கெல்லாம் நிற்கிறாரோ அங்கெல்லாம் பேதுரு நீங்க பார்க்கலாம். பேதுரு இயேசுவோடு உறவாடக்கூடியவர், உரையாடக்கூடியவர், இயேசுவோடு நடக்கக்கூடியவர். ஆனா பவுலை பற்றி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பவுல் இயேசுவினுடைய சீஷர் அல்ல, இவர் சவுலாக சபையை துன்புறுத்துகிறார், இயேசுவுக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டிருந்தவர், இவர் எப்படி இயேசுவின் நாமத்துல இப்படி எல்லாம் செய்ய முடியும் என்று பவுலுடைய அழைப்பை குறித்து அநேகர் கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆகவேதான் பவுல் தன்னுடைய அழைப்பை குறித்து கலாத்தியர்ல வித்தியாசமா எழுதுகிறார். தாயின் வயிற்றில் என்னை தெரிந்து கொண்டவர், என்னை இதற்கென்று அழைத்தார் என்று சொல்லுகிறார். இப்ப பவுலை கொண்டும் ஆண்டவர் பேதுருவை கொண்டு செய்த அதே அற்புதத்தை பவுலை கொண்டும் செய்கிறார். அதே அற்புதத்தை செய்கிறார். அங்கே அலங்கார வாசல, தேவாலய வாசல நடந்தது. இங்கே இந்த பட்டணத்துல அவனுக்கு எதிராய் கல்லறியும்படி மக்கள் கூட்டம் கூடி அவர்களை விரட்டிவிட்ட சூழ்நிலையில ஓடி போய் சுவிசேஷத்தை அறிவிக்கின்ற இடத்துல லீஸ்திராவில அந்த அற்புதம் நடைபெறுகிறது. இந்த அற்புதத்தை தேவ ஆவியானவர் செய்கிறார். இந்த அற்புதம் நடந்ததுக்கு அப்புறம் நடைபெறுகிற காரியம், இந்த லீஸ்திராவில நடைபெற்ற காரியம் ரொம்ப விசித்திரமான காரியம் என்பதை நாம் படிக்க போகிறோம். பதினொன்றாம் வசனத்திலிருந்து கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் நீங்க படிச்சீங்கன்னா, பதினெட்டாம் வசனம் வரைக்கும் படிச்சீங்கன்னா இந்த பகுதி உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பர் கொடுத்தேன். எத்தனை பேர் அந்த பேப்பரை வச்சிருக்கீங்கன்னு தெரியல. அந்த பேப்பரை வச்சு டெய்லி இந்த வசனத்தெல்லாம் படிச்சுட்டு வாங்க என்று நான் உங்களுக்கு சொன்னது எனக்கு நினைவு இருக்கிறது. எத்தனை பேர் அதை படிச்சுட்டு வரீங்கன்னு தெரியல. படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒருவேளை படிச்சுட்டு வரலைன்னா இன்றைக்கு செய்தி கேட்ட பிறகு போய் வேதத்தை வாசித்தா தான் இது உங்க இருதயத்தில் ஆழமாய் பதியும். இந்த பதினோராம் வசனத்துல பதினெட்டாம் வசனம் வரைக்கும் இந்த அற்புதம் நடந்த உடனே அந்த ஊரார் என்ன செய்யறாங்க பாருங்க. பவுல் செய்ததை பதினொன்னு ஜனங்கள் கண்டு வாசிங்க.
பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கவோனியா பாஷையிலே சத்தமிட்டு சொல்லி, பர்னபாவை யூபித்தர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தின நடத்தினவனானபடியினால் அவனை மெர்க்கூரி என்றும் சொன்னார்கள்.
ம். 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 யூபித்தர் என்றும் ம். ம். ம்.
அல்லவா
பாருங்க, இங்க இந்த அற்புதத்தை கண்ட ஜனங்கள், தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கோனியா பாஷையில சொல்றாங்க. அவங்க பாஷையில பேசிக்கிறாங்க. தேவதூதர்கள் வந்து விட்டார்கள், தேவதூதர்கள் மனுஷ ரூபம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அவங்க செய்ய நினைக்கிறத பாருங்க. அவங்க அவர்களுக்கு பதிமூன்றாம் வசனம், அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூபித்தருடைய கோயில் பூஜாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசலில் கொண்டு வந்து ஜனங்களோட கூட அவர்களோட அவர்களுக்கு பலியிட மனதாயிருந்தான். பலி செலுத்துறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இவங்களை இல்லை, இவங்களை நிக்க வச்சு இவங்க தேவர்கள் வந்திருக்காங்க, இவங்களுக்கு முன்பு ஆட்டமாடி பாட்டு பாடி இவர்களை வணங்குவதற்கு ரெடி ஆகுறாங்க. அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்ட பொழுது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ள ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு ஒரு பிரசங்கம் பண்றாரு. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். பவுலும் பர்னபாவும் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தடுக்கிறார்கள். பதினெட்டாம் வசனத்தை படிச்சீங்கன்னா, இப்படி அவர்கள் சொல்லியும் தங்களுக்கு ஜனங்கள் பலியிடாதபடிக்கு அவர்களை அமர்த்துகிறது அரிதான் இருந்தது. ஜனங்கள் ஒரே உற்சாகம் அடைகிறாங்க. இவங்க செய்த அற்புதத்தை பார்த்த உடனே, அந்த சப்பானி நடந்ததை பார்த்த உடனே அந்த பட்டணமே குலுங்குகிறது. அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்கள் அனைவரும் வந்து இவர்களை தேவர்கள் என்று சொல்லி இவர்களை உயர்த்துகிறார்கள், இவர்களை வணங்குவதற்கு ஆயத்தமாகிறார்கள். அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்களும் உங்களை போல பாடுள்ள மனுஷர் தானே. பாருங்க, ஊழியக்காரர்கள் பல இடங்களில இதை தவறாய் பயன்படுத்தி விடுவார்கள். இன்றைக்கு நீங்க நிறைய ஊழியக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸை உருவாக்குறதுக்கு அரும்பாடுபடுவார்கள். அவங்களுக்கு உண்டாகிற ஃபாலோவர்ஸை மெயின்டைன் பண்ணுவதற்கு பல காரியங்களை பல உபாயங்களை செய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அன்றைக்கு இந்த பர்னபாவும் பவுலுக்கும் ஃபாலோவர்ஸ் ஒரு பட்டணமே, ஒரு கிராமமே வந்துச்சு. இவங்க சொல்றாங்க, இல்லை, நாங்களும் உங்களை போல பாடுள்ள மனுஷர், எங்களை நீங்க ஒன்றும் பின்பற்ற வேண்டியதில்லை, எங்களுக்கு நீங்க இப்படிலாம் காரியங்களை செய்ய வேண்டியதில்லை, நாங்க உங்களை போல பாடுள்ள மனிதர்கள், நாங்க பிரசங்கிக்கிற இந்த ஆண்டவரை பாருங்க, இந்த வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கின ஆண்டவரை தொழுதுக்கோங்க, இந்த விக்கிரகங்களை விட்டு வெளியே வாங்க என்று ஆணித்தரமாய் பிரசங்கிக்கிறார்கள். இன்றைக்கு அநேக போதகர்கள் சொல்றதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். நான் ஞானஸ்நானம் கொடுத்தேன், நான் தான், எனக்கு தான் அவங்க தசமபாகம் தரணும், எனக்கு பின்னாடி தான் வரணும், எனக்கு பின்னாடி தான் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு திருச்சபையில் அஞ்சு வருஷம், ஏன் அதுக்கு மேலே பல வருஷங்கள் ஊழியம் செய்து முடித்து விட்டால் அவரை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு பத்து குடும்பம்.
தப்பு. இப்ப நான் பல சபைகளை ஊழியத்தை முடித்துட்டு வந்திருக்கேன். எங்கேயாவது இருந்து என்ன பின்பற்றி வருகிற யாரையாவது நீங்க இந்த ரெண்டு வருஷத்துல பார்த்துருக்கீங்களா? ஆண்டு விழாவுக்கு எங்கேயாவது இருந்து ஒரு ஐம்பது பேரை கூட்டு வந்து இறக்குனதை பார்த்துருக்கீங்களா? ஏன் முடியாதா? செய்யறது இல்லை. இந்த வசனம் அப்படி சொல்லுது. பிரசங்கம் பண்ணிட்டு உன் வேலையை முடிச்சுட்டு நீ போய்கிட்டே இரு, மற்ற காரியங்களை ஆண்டவர் பார்த்துக் கொள்ளுவார். என்னை ஃபாலோ பண்ணுவதற்கு இன்னைக்கு நான் இங்கேயே உங்களுக்கே சொல்றேன், உங்களோடு ஊழியம் செய்கிற நான் ஊழியம் செய்கிற பொழுது நேற்று தினத்துல போதர் மீட்டிங்ல ஒரு ஐயா சொன்னார், விசுவாசிகள் எல்லாருக்கும் ஜெபம் பண்றோம் நம்ம சொல்றோம், ஜெபம் பண்றதெல்லாம் ரொம்ப முடியாத காரியம், எல்லாருக்கும் என்னைக்கு நீங்க ஜெபம் பண்ணுவீங்கன்னு கேட்டார். எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுச்சு. நான் சொன்னேன், ஐயா நான் டெய்லி ஜெபம் பண்றேன், என் பைபிளுக்குள்ளே இப்படி ஒன்று வச்சிருக்கேன், என் விசுவாசிகள் பேரெல்லாம் இருக்கு என்று அவருக்கு நான் காண்பித்தேன். அவருக்கு ஆச்சரியப்பட்டார், இப்படியா, இப்படி பண்ணலாமா? அவர் ரிட்டையர்ட் ஆக போறாரு, இது வரைக்கும் அவர் பண்ணவே இல்லை. நான் இதை பண்ணுகிற ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறேன். உங்க திருச்சபையில ஐந்தாண்டுகளோ மூன்று ஆண்டுகளோ ஊழியம் நிறைவேறுகிற வரை இந்த லிஸ்ட் என் பைபிளுக்குள்ள இருக்கும். அடுத்த வருஷம் இன்னொரு சர்ச்சுக்கு போயிட்டேன்னா இந்த லிஸ்ட் என் டைரிக்குள்ள போயிடும், என் பைபிளுக்குள்ள அந்த சபையுடைய லிஸ்ட் உள்ள வந்துடும். இது என்னுடைய வழக்கம். நான் இந்த திருச்சபைக்கு உத்தரவாதி, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நான் உத்தரவாதி இருக்கிற வரைக்கும். நான் போனதுக்கு அப்புறம் என்ன பின்பற்றி வாங்க என்பது வேதத்தின் டீச்சிங்கே கிடையாது. அப்போஸ்தலருடைய நடைமுறை அது அல்ல. இவங்க சுவிசேஷத்தில் அறிவித்தார்கள் பாருங்க, இந்த லிஸ்திரால இவங்களை தெய்வம் என்று சொல்லுகிறார்கள். இப்ப பவுலும் பர்னபாவும் நினைச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கலாம்? லிஸ்திராவிலேயே ஒரு பெரிய கோட்டை கட்டி அழகா உட்கார்ந்து சுகபோகமா வாழ்ந்திருக்கலாம். செய்யலையே, செய்யலையே. அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நாங்கள் உங்களை போல மனுஷர், எங்களை நீ கும்பிடாத, எங்களை நீ பார்க்காத, சமுத்திரத்தையும் வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவனை பார். தேவனை காட்டுறாங்க. அதுதான் ஊழியக்காரனுடைய வேலை, ஆண்டவரை காட்டுவது. உங்களுக்கு மீனை கொடுக்கறது இல்லை, மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பது. நான் ஜெபம் பண்றேன் நீ சும்மா இருன்னு சொல்றது இல்லை, உன்னை ஜெபிக்க வைப்பது. ஆமென். நீங்க ஜெப வீராங்கனைகளாக, ஜெப வீரர்களா மாறணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஒருபடி மேலே வர வேண்டும் என்பதுதான் இந்த ஊழியத்தின் நோக்கம். இந்த பவுல் பர்னபாவும் அதை செய்யறாங்க. வேகமாய் நான் கடந்து செல்கிறேன். அவர் பலியிட நினைத்தார்கள், அவர்கள் அதை தடுக்கிறார்கள். அதன் பின்பு நடைபெற காரியத்தை பாருங்க. இருபத்தி ரெண்டாம் வசனத்துக்கு வந்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ஒரு மூணு காரியம். சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி நாம் அநேக உபத்திரங்கள் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவருடைய பிரசங்கத்தின் சாராம்சம் இதுதான், அவருடைய ஊழியத்தின் மையம் இதுதான். சீஷருடைய மனதை அவர்கள் திடப்படுத்துகிறார்கள். ஆண்டவருடைய சுவிசேஷ வார்த்தை என்பது சீஷருடைய மனதை திடப்படுத்துகிறது. சீஷருடைய மனதை திடப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுகிறார்கள். அடுத்து விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி புத்தி சொன்னார்கள். விசுவாசம், விசுவாசத்தை பற்றி சொல்லணும். நீங்க ஏன் பின்னாடியே வாங்க, எனக்கே எல்லாத்தையும் செய்யுங்க, என்ன கவனிங்க, என்ன கவனிக்கல, என்ன மறந்துடாதீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. காரியம் இதுதான், நீங்கள் திடப்பட்டவர்களாக இருக்கணும், விசுவாசத்துல நிலைத்திருக்க வேண்டும், அநேக உபத்திரங்கள் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். அதுக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவதுதான் ஊழியம். பர்னபா பவுல் ஆதி திருச்சபையில இதை செஞ்சாங்க. நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சபையினுடைய முப்பத்தைந்து ஆண்டு கால சரித்திரம். ஆதி சபை எப்படி இருந்ததுன்னு. அப்ப இன்றைக்கு இருக்கிற நம்ம சபை அதே மாதிரி இருக்கணும். நம்ம சபையில் ஊழியர்கள் பர்னபா பவுலை போல இருக்கணும். மாறாக செயல்படுகிறவர்களை நீங்க அந்த லிஸ்ட்ல இருந்து தூக்கிடலாம். இல்ல வேற லிஸ்ட்ல இருக்குது இது அப்படின்னு தூக்கி தூர வைங்க. தேவனுடைய காரியங்களில் கவனம் செலுத்துங்கள். அதுக்கப்புறம் அடுத்த வசனத்துல என்ன சொல்றாரு? அல்லாமலும் அந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்களை விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தருக்கு ஒப்புவித்தார்கள். ஒரு அர்ப்பணம், ஊழியங்களை ஏற்படுத்துகிறார். உபவாச ஜெபம், உபவாசம், ஜெபம், மூப்பர்கள், வரிசையா எல்லாத்தையும் சொல்லிட்டு போறார். ஒரு அர்ப்பணம், அவர்களை கர்த்தருக்கென்று ஒப்புவித்தார்கள். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அதிகாலை தியானத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். பவுலுடைய முதல் மிஷனரி பயணத்துல சுவாமி பவுலும் பர்னபாவும் தங்களை உயர்த்தி கொள்ளாமல் தங்களை தாழ்த்தி மக்களை தங்களுக்கு நேராக திருப்பாமல் தெய்வத்துக்கு நேராக தேவனுக்கு நேராக திருப்பி கர்த்தருக்கென்று அவர்களை ஒப்பு கொடுக்க செய்தார்களே. அவனமான ஊழியங்களை இன்றைய திருச்சபை, இந்த திருச்சபையின் போதகர்கள் நாங்கள் நிறைவேற்ற எங்களுக்கு கற்றுத்தாரும், எங்களுக்கு கிருபையை தாரும். ஒரு சில நேரம் நாங்கள் அதில் தவறி விடுகிறோம் ஊழியர்களாக. ஒரு சில நேரம் நாங்கள் அதில் தவறி விடுகிறோம் சுவாமி. எங்களை நீர் சீர்படுத்தும். இந்த வசனம் ஊழியர்களையும் சீர்படுத்தட்டும், உடைய விசுவாசிகளையும் பலப்படுத்தட்டும். மூன்று காரியங்களை செய்யும்படி நீர் சொன்னீர். அவருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி புத்தி சொல்லி அநேக உபத்திரங்கள் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தீர். அதை எங்களுடைய ஜனங்களும் பின்பற்ற கிருபை தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.